இன்றைய தியானம்: என் சமுகம் உனக்கு முன்பாகச் செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். யாத்திராகமம் முப்பத்தி மூன்று பதினான்கு. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் இந்த வார்த்தையை மோசேயினிடத்திலே கூறுகிறார். மோசே கர்த்தரை நோக்கி இந்த யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் முதற்கொண்டு பேசுகிறதை நாம் அநேக முறை வாசித்து தியானித்திருக்கிறோம். இந்த நாளிலும் கூட மோசே கர்த்தரை நோக்கி என்ன வேண்டுதல் செய்தார்? தேவரீர் இந்த ஜனங்களை அழைத்து கொண்டு போ என்று சொன்னீர், ஆகிலும் என்னோடே கூட இன்னாரை அனுப்புவேன் என்பதை எனக்கு நீர் அறிவிக்கவில்லை என்றாலும் உன்னை பேர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன் என்றும் என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது என்றும் தேவரீர் சொன்னது உண்டே. கர்த்தர் சொன்ன வார்த்தையை மோசே கர்த்தரிடத்திலே திரும்ப சொல்றார். உம்முடைய கண்களில் இப்பொழுது எனக்கு கிருபை கிடைத்ததானால் நான் உம்மை அறிவதற்கும் உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைப்பதற்கும் உம்முடைய வழியை எனக்கு அறிவியும் என்று கர்த்தரிடத்திலே விண்ணப்பமாக தன்னுடைய வேண்டுதலை தெரிவிக்கிறதை நாம் வாசிக்கிறோம். இந்த ஜாதி உம்முடைய ஜனம் என்று நினைத்தருளும் என்று சொல்லுகிறார். இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து கர்த்தரிடத்தில் சொல்லும் பொழுது இந்த ஜாதி உம்முடைய ஜனம் என்று கர்த்தாவே நீர் நினைத்தருளும் என்று சொல்லுகிறார். அதற்கு கர்த்தர் சொல்லுகிறார், மோசே, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி. இந்த நாளிலும் என் அன்பு சகோதர சகோதரிகளே, தேவனாகிய கர்த்தர் நமக்கு சொல்லுகிறார், மகளே மகனே, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும். ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய சமூகம் எனக்கு முன்பாக, உங்களுக்கு முன்பாக, நம் எல்லாருக்கும் முன்பாக கடந்து செல்ல வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபிக்க வேண்டும். அவர் அவருடைய சமூகத்தை நமக்கு முன்பாக அனுப்புவார் என்று சொன்னால் நமக்கு இளைப்பாறுதல் உண்டாகும். நீங்கள் யாத்திராகமம் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தை வாசிப்பீர்கள் என்று சொன்னால், இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட கர்த்தர் எப்படி கடந்து சென்றார் என்று சொல்லி நாம் வாசிக்க முடியும். அவர்கள் இரவும் பகலும் வழி நடக்க கூடும்படிக்கு கர்த்தர் பகலில் அவர்களை வழி நடத்த மேகஸ்தம்பத்திலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்கினி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார் என்று பார்க்கிறோம். ஒவ்வொரு நாளும் இஸ்ரவேல் ஜனங்களை இரவும் பகலும் வழி நடத்த நம்முடைய தேவனாகிய கர்த்தர் பகலிலே மேக ஸ்தம்பத்திலே சென்றார் என்று பார்க்கிறோம். இரவிலே அவர்களுக்கு வெளிச்சம் காட்டுவதற்காக அக்கினி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார். இந்த நாளிலும் கர்த்தர் அவருடைய சமூகத்தை நமக்கு முன்பாக அனுப்புவார். பகலிலே நமக்கு முன்பாக மேக ஸ்தம்பத்திலே முன்பாக போவார். இரவிலே நம்முடைய கூடாரங்களில் அல்லது நம்ம பிரயாணப்படும் பொழுது நமக்கு வெளிச்சம் காட்ட அக்கினி ஸ்தம்பத்திலே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக சென்றவர் நமக்கும் ஒவ்வொரு நாளும் முன்பாக செல்லுவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். முன்பாக செல்லுமையா என்று சொல்லி நாம் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு முன்பாக அவர் செல்லுவார். பகலிலும் இரவிலும் வழி நடத்துவதற்காக முன் சென்ற கர்த்தர் நமக்கு முன் செல்லுவார். பிரியமானவர்களே, மோசேயுடைய மரணத்துக்கு பிற்பாடு யோசுவாவிடத்திலே கர்த்தர் பேசும்பொழுது யோசுவா ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே சொல்லும்போது, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னார். ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளே, உயிரோடு கூட நாம் இருக்கும் நாளெல்லாம் கர்த்தர் மோசேயோடு கூட இருந்தது போல, யோசுவாவோடு கூட இருந்தது போல நம் ஒவ்வொருவரோடும் கூட இருப்பேன் என்று சொல்லுகிறார். நம்மை விட்டு விலக மாட்டார், நம்மை கைவிட மாட்டார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களுக்கு சொல்லும் பொழுது, இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். இருக்கிறேன் என்றார். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்மோடு கூட அவர் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். மத்தேயு பதினொன்று இருபத்தி எட்டுல, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லுகிறார். நம்மோடு கூட இருக்கிறவர், நமக்கு முன் செல்லுகிறவர், நம்மோடு கூட பிரயாணத்திலே பகலிலே இரவிலே வருகிறவர் நமக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று சொல்லுகிறார். இந்த வார்த்தையை விசுவாசத்தோடு கூட நம்ம ஒவ்வொருவரும் அறிக்கை செய்து, கர்த்தாவே உம்முடைய சமூகத்தை எங்களுக்கு முன்பாக அனுப்பும், இளைப்பாறுதலை தாரும் என்று சொல்லி ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். யாத்திராகமம் முப்பத்தி மூன்று பதினான்கிலே நீர் சொன்ன வார்த்தையின்படி உம்முடைய சமூகம் ஒவ்வொருவருக்கும் முன்பாக இன்றைக்கு கடந்து செல்ல போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் இளைப்பாறுதலை கட்டளையிட்டதற்காய் ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட சென்றவர் எங்களோடு கூட பகலிலும் இரவிலும் வரப்போகிறதற்காய் ஸ்தோத்திரம். யோசுவாவோடு கூட இருப்பேன் என்று சொன்னவர் எங்களோடு கூட இருக்க போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். சீஷர்களுக்கு சொன்னவர் உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் எங்களுடனே கூட இருக்கிறேன் என்பவராக இருக்க போகிறது. கை ஸ்தோத்திரம். துதிகன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.